ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. ஐயா, என் பாக்கிய தெய்வங்களைப் போல வாழும் என் பக்தனே, இன்றைய நாள் உனக்கு புதிய விடியல், புதுமை தரும் நாள். உனது மனதில் இருக்கின்ற சந்தேகம் நீங்கும். நீ எதிர்கொண்டு வந்த கஷ்டங்கள், விஷமங்கள் அவை அனைத்தும் இன்று முதல் என் பாதத்தில் விழுந்தாற்போல் அழியும். மனதை சமாதானமாக வை. தூய்மையான எண்ணங்களை வளர்த்து நான் உனக்கு துணையாக இருப்பதை மறந்துவிடாதே. நீ தோல்வி அடைந்ததில்லை, அது வெறும் சோதனை மட்டுமே. அந்த சோதனைகள் நெருப்பு போல உன்னை எரித்தாலும் நீ எரிந்து போவதற்கல்ல, நீ தகைத்து வெளிப்படுவதற்கே. தன்னை முழுமையாக ஒப்படைக்கும் அந்த பக்தனுக்கு நான் என்னை முழுமையாக அர்ப்பணிப்பேன். என் திருநாமத்தை எப்போதும் வாயாற் சொல்லு. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ என்ற உச்சாரம் உன் வழியில் வரக்கூடிய அனைத்து இடையூறுகளையும் விரட்டும். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு கூட மனதில் அமைதி வேண்டும் என்று வேண்டு. ஏனெனில் நீ செய்யும் அன்பு அவனது குருதியிலும் கரை போடும். இன்று தொடங்கும் நல்ல சக்தியின் ஓட்டம் உனது வீட்டிற்கு நன்மை கொண்டு வரும். வாழ்வில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, உன் உடம்பில் உறுதி, உன் உள்ளத்தில் ஒளி அனைத்தும் வழங்குவதற்கு நான் உள்ளேன். இது என் அருள் சொல். நம்பிக்கை உடையவனாக இரு. நீ ஒன்றும் தனிமை அல்ல. நான் உன் பின்னால் இருக்கிறேன். நம்பிக்கை கொண்டே இரு, பயம் எதுவும் வேண்டாம். நான் உன் வீட்டிலும் உன் நெஞ்சிலும் தங்கி இருக்கிறேன். என் அருளால் இன்றைய தினம் நல்வாழ்வின் தொடக்கம் ஆகட்டும். நீ எண்ணிய ஒவ்வொரு ஆசைக்கும் நேரம் வரும். ஆனால் அதற்கான தருணம் நானே தீர்மானிப்பேன். ஏனெனில் நான் தரும் நேரம் தான் உண்மையான அருள் தரும் நேரம். வாழ்க்கை சுழற்சி போல வரும். சில நாள் உனக்கு சோர்வாய் தோன்றும். ஆனால் அந்த சோர்வின் பின் ஒரு சக்தி வாய்ந்த எழுச்சி உன்னை தொடும். அந்த எழுச்சி என் திருவருளின் தொடுதல். அந்த வெற்றிக்கு நீயே உரியவன். உனது இதயத்தில் தீங்கு செய்ய நினைக்கும் யாரும் வெல்ல முடியாது. ஏனெனில் என் திருசக்தி உன்னோடு பயணிக்கிறது. சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். சிலர் உன்னை பின்புறம் விமர்சிப்பார்கள். ஆனால் நீ அமைதியாக இரு. அவர்களது வார்த்தைகள் உன் நெஞ்சை காயப்படுத்தட்டும். ஆனால் உன் நம்பிக்கையை ஒருபோதும் குலைக்காதே. அன்பும் பொறுமையும் உண்மை உணர்வும் கொண்டவனுக்கு நான் தாமதிக்கவில்லை, தவிர்க்கவும் மாட்டேன். நீ ஒரு சூனிய இடத்தில் இருந்தாலும் ஒரு சிறிய விளக்காக என் அருள் உனக்கு வழிகாட்டும். கண்ணுக்கு புலப்படாத ஒரு கைவிரல் உன் நடைக்கு வழி நடத்தும். அந்த கையில்தான் என் கருணை இருக்கிறது. என்னை முழு நம்பிக்கையுடன் அழை. ஒரு முறை உண்மையோடு ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ என்று கூறும் போது அந்த ஒளி அண்டங்களை தாண்டும். அருள் விழும், நம்பிக்கை பெருகும், வாழ்க்கை மலரும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ.